விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி நிகழ்ந்த சூரிய பெயர்ச்சி காரணமாக அடுத்து வரக்கூடிய ஒரு மாத காலகட்டத்திற்கு என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையில் சூரியன் விரயஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருந்து தற்போது விரயஸ்தானத்தை விட்டு விலகி ஜென்மராசிக்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று முழுமையாக நுழைந்து அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுவதால் பல்வேறு விதங்களான எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கிறது. எனவே நல்லபல அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் சற்று கூடுதலாகவே அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் பகவானோடு சேர்க்கை பெற்று நீச்சம் நிவர்த்தி பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரிய பகவானும் புதன் பகவானும் குருபகவானின் பார்வையை பெறுவது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. சூரியன் உங்களுடைய ராசிநாதனுக்கு செவ்வாய் பகவானுக்கு நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிக்கல்கள் தடைகள் பிரச்சனைகள் விலகி நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வித்திடக்கூடிய விதத்தில் பல புதிய வாய்ப்புகளை இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரியன் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு நட்புகிரகமாக சூரியன் இருக்கின்றார். கோச்சாரத்தில் சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் ஜென்மராசியிலும் விரயஸ்தானத்திற்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அதிக சிரமங்களை சிக்கல்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். தற்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரியன் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் ஒரு சில சிரமங்கள் இருக்கும் என்றாலும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் மற்றும் அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது ஏற்படக்கூடிய சிக்கல்களை ஒப்பிட்டு பார்க்கின்றபோது ஜென்மராசிக்குள் பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவிலிருக்காது என்று கருதப்படுகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நோய்நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழக்கூடிய வாழ்க்கையே சிறப்பான வாழ்க்கையாக கருதப்படுகிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமென்பதற்கு இணங்க ஆரோக்கியம் மிகச்சிறப்பானதாக கருதப்படுகிறது. உங்களுக்கு எப்பேற்பட்ட செல்வ செழிப்புகள் அதிகமாக இருந்தாலும் உடல்நல ஆரோக்கியமில்லாமல் வாழ்வது கண்டிப்பாக சந்தோஷத்தை கொடுக்காது. இப்படிப்பட்ட விதத்தில் பார்க்கின்றபோது சூரிய பகவான் உஷ்ணகிரகமாக இருப்பதால் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் உடல்நல ஆரோக்கியத்தை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த கிரகமாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூரியன் தற்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் அனைத்தும் சீராகி உங்களுடைய உடல்நல விஷயங்களில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் கடந்த காலங்களில் நீச்ச நிலையிலிருந்து கொண்டு பல்வேறு விதங்களான சிக்கல்களிலிருந்து நல்ல மாறுதல்களை பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட உயர் பொறுப்புகள் பதவிகள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் சூரிய பகவானுடைய பங்களிப்பு மிக அவசியமான ஒன்றாக திகழ்கிறது.
திடகாத்திரமான முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் அலைச்சல்களில்லாமல் ஒரு காரியத்தை மிகச்சிறப்பாக செய்து வெற்றிகரமாக முடிக்க வேண்டுமென்றாலும் சூரிய பகவானுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் செய்ய முடியாது என்பது யாராலும் மறுக்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது. இவ்வளவு ஆற்றல்களையும் சக்திகளையும் பெற்ற சூரிய பகவான் உங்களுடைய ஜாதக அமைப்பில் பலமாக இருக்கும்போது உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் வழிநடத்துபவர்களாக இருப்பீர்கள். சில குடும்பங்களில் வாழ்க்கைத்துணை வழிநடத்துபவர்களாக இருப்பார்கள். இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது உங்களின் வாழ்க்கை துணையினுடைய தசாபுத்தியில் சூரியன் பலமாக இருப்பதுதான். என்பது மட்டுமில்லாமல் ஒரு சில விருச்சிகம் ராசியை சேர்ந்த குடும்பங்களில் வாழ்க்கை துணைகள் இருவருமே முடிவெடுக்க வேண்டுமென்று மோதிக்கொள்வதுண்டு. அதற்கும் காரணகர்த்தா சூரிய பகவான்தான். இருவருக்குமே பலமாக அமர்ந்திருப்பதுதான். ஒரு சிலருக்கு குடும்பத்திலிருக்கக்கூடிய வாழ்க்கைத் துணைகள் இருவருக்குமே சூரியன் பலமாக இல்லாமலிருந்தால் முடிவே எடுக்க முடியாமல் பல சிரமங்களை ஏற்படுத்திக் கொள்வார்கள். எனவே சூரிய பகவானுடைய பங்களிப்பு விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒன்றாக விளங்குகிறது. நீண்ட காலங்களாக தடைதாமதங்களையும் வீண்விரய செலவுகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த நிகழ்வுகளில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அருமையாகவும் மிகச்சிறப்பாகவும் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக சூரிய பகவான் உறுதி செய்கிறார். உங்களுடைய குடும்ப ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் சிறப்பு கிடைக்கும். உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இதுவரையிலிருந்த சிரமங்கள் நீங்குகிறது. சுப நிகழ்வுகளிலிருந்து வந்த தடைதாமதங்கள் பிரச்சனைகள் விலகி சுப நிகழ்வுகளை நிறைந்து சந்தித்து மகிழ்ச்சியை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் மனதிற்கு மகிழ்ச்சிகளையும் மனநிம்மதியையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சூரிய பகவான். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு நட்புகிரகமாக சூரியன் இருப்பதால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சகாயமானவராக சூரியன் திகழ்கிறார். இப்படிப்பட்ட சூரியன் ஜென்மராசிக்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சிறு சிறு சிரமங்களிருந்தாலும் மந்தமாக இருந்த பணிகள் அனைத்தும் சுறுசுறுப்பாக நடைபெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சூரியன் வாரி வழங்குகிறார். ஏனெனில் சூரியன் குருபகவானுடைய பார்வையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சூரிய பகவானும் குருபகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் திருமண வயதிலிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் கண்டிப்பாக திருமண பாக்கியம் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. திருமண பாக்கியம் மட்டுமில்லாமல் குழந்தை பாக்கியமும் சிறப்பாக அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காரணமாக சூரியன் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய தருணங்கள் அமைகின்றது என்பதை சூரியன் துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். உங்களுக்கு சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் ஜென்மராசிக்குள் நுழைந்து இருப்பதால் பல்வேறு விதங்களான காரிய வெற்றிகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஒரு சில பணிகளில் தடைதாமதங்களிருந்தாலும் கூட அவற்றில் இனிதான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களுண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த தேவையற்ற காரணங்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கி ஒருவருக்கொருவரை நன்கு புரிந்து கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களிலிருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் தீர்ந்து புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகவும் பலமாக உங்களுக்கு கூடுதலாகவும் நிறைந்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை கருதப்படுகிறது. உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரியன் நுழைந்து இருப்பதால் உத்தியோகம் ரீதியாக சற்று அலைச்சல் இருக்கலாம். என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் அர்த்தாஷ்டமசனியாக சனிபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பணிச்சுமையையும் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகளுண்டு என்றுதான் கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை கையாண்டாலும் ஒருமுறைக்கு பலமுறைகள் நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்ய வேண்டும். சக ஊழியர்களின் ஆதரவு சாதகமாக அமையாத சூழ்நிலையாக இருந்தாலும் கூட நீங்கள் நன்கு திட்டமிட்டு செயல்பட்டால் எல்லாவிதமான சிக்கல்களையும் தவிர்க்க முடியுமென்பதை சூரியன் துல்லியமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தெளிவுபடுத்துகிறார். புதிய வேலைவாய்ப்பு இனிதாக நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரபகவான் வருமானங்களை பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்கும். ஏனெனில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சூரிய பகவானும் ஜென்மராசிக்குள் நுழைந்து இருப்பதால் வீண்விரய ஆடம்பர செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதோடு மட்டுமில்லாமல் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் கலைத்துறையிலிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசி கலைஞர்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பல்வேறு விதங்களான உபயோகமான பொருள்களின் லிங்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை கிளிக் செய்து பார்த்து பிடித்திருந்தால் வாங்கி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் லைக் கமெண்ட் செய்யுங்கள். வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட சூரிய பகவான் ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மறைமுகமாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் முழுமையாக நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்ததை விட பொருளாதார ரீதியாக மந்தமான சூழ்நிலை இருந்து வந்த நிலையில் நல்ல மாறுதல்கள் ஏற்படும். பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் நிதி நிறுவனங்களால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த பிரச்சனைகள் நீங்கி மனதிற்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து ஏற்படக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் கடுமையான போட்டிகள் பொறாமைகளிருந்தாலும் கூட அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் முறியடித்து செல்வாக்குகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்திலுண்டு. பதட்டமாக பேசாமல் நிதானமாக நன்கு யோசித்து பேசினாலேயே பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை எளிதில் கையாண்டு தீர்வு காணப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக சூரிய பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்ல மாறுதல்களுண்டு. விவசாயம் ரீதியான பணிகளில் நன்கு யோசித்து திறம்பட திட்டமிட்டு செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களை இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சூரியன். ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற மகசூல்களும் வருமானங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
சூரியன் பலமாக ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் புதிய சொத்துக்களை திட்டமிட்டபடி வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது. இந்த நேரத்தில் குரு சப்தமஸ்தானத்திலும் சுக்கிரன் தனஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை கொடுக்கக்கூடிய விதத்தில் ஜென்மராசிக்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் மனரீதியாகவும் தைரியமான சூழ்நிலைகள் ஏற்படுவதால் எல்லாவிதமான விஷயங்களையும் மிகச்சிறப்பாக செய்து முடித்து சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடன் சூரியன் இணைந்து சூரிய புதாதி புத்தியோகத்தை பலமாக உருவாக்கிக் கொடுப்பதால் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. தடைதாமதங்களும் பிரச்சனைகளுமில்லாமல் கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திக்கலாம். பரிகாரம் திங்கள்கிழமை விரதமிருந்து சிவபெருமானை வழிபடுங்கள்.